நானும் எங்க ஐயாவும் வயலை சுற்றி பார்க்கோம். வயலில் வரப்பில் ஓட்டை போதா இல்லையான்னு செக் பண்ணுதோம்.
நாளை மோட்டரை போடணும்.
மோட்ரு எதுக்கு தண்ணி போடாமல் போட்டிருக்காரு? இந்த வயலில் பாருங்க, கொஞ்சம் நடுவு இது கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வளர்த்தி இந்த வயலில். இது ஏன் ரொம்ப வளரல?
வளரும். கருது கூட நல்லா கருதா வரும்.
கருது நல்லா மூடு நல்லா நாற்றை வந்து நம்ம இப்போ வாங்கின விதை வந்து நெல் விதை வந்து 22 நாளில் பிடிங்கி நடணுமாம் ஐயா?
ம். அப்படியா?
ஆமாம், அப்போந்தான் இது கப்பு அடிக்குமா. நான் அந்த வயலில் பாரு எப்படி இருக்கு பாரு, அந்த வயலும் கரடி எப்படி இருக்கு பத்திரா? அதே மாதிரி இல்லையே பயிர் இந்த வயல். இது ரொம்ப உறங்கி போய் கிடந்தது, பெறால மொதல் கிடந்ததுக்கு. ஏன்னா
ம்.
பொதி பயிராகிட்டு இருக்கு. பின்னாடி மேக்க வானத்தை பாருங்க, நல்லா இருக்கு, அழகாக இருக்குண்ணே.
அலண்டு கிடந்தது.
அலண்டு கிடந்தது. ஆமாம், இந்த வயலில் தான் ரொம்ப அலண்டு கிடந்தது. அலண்டு வந்து இப்போ சீனி செல்பட்டுலாம் போட்டு இருவ வச்சுருக்கோம் தொழியை.
காட்டாடி
இந்த வயலில்
அந்த மருந்து என்ன மருந்து?
எந்த மருந்து?
ஆ கொண்டாந்து தந்தாமல காரில்.
ஆமாம், அந்த புளி போடாமல் கிடக்கல அண்ணையா. அதை அந்த நாத்தங்காலில் போடணுண்ணே. அந்த நாத்தங்காலில் மட்டும் அள்ளி எறியணும். இங்குடி கூட இவனுக்கு கூட கொஞ்சம் பயிர் நல்லா இருக்குது. நமக்கு தான் இங்குடியும் நல்லா தான் அப்படி தான் இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவனுக்கு அம்மன் பண்ணி தான் போல. என்ன இது?
என்னன்னு
இதுதான் எங்கள் வயல். ஏய்யா, மக்களுக்கு நீர் ஏதாவது உங்கள் பொண்ணான வயலை ஏதாவது ஒன்று சொல்லும்.
மக்களுக்கு நல்லா இருக்கட்டும்.
இது என்ன எல்லாத்துக்கும் நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும். எனக்கு ஆச்சரியமாக இருக்கே. இது எதுக்கு எங்கே கொண்டு விட போதோ தெரியல.
இது தண்ணி போட்டு விடணும்.
தண்ணி கிடக்கு, நாளைக்கு போட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ மழை பெஞ்சது இந்த நோய்க்கெல்லாம் தெளிஞ்சு போச்சு என்னையா?
ம்.
நெல் இந்த வருஷம் ரேட் இருக்குமா?
ரேட்டு என்னமோ இருக்கு.
என்னமோ இருக்குது நெல் என்னமோ ரேட் இருக்குது.
உன் ஆள் தயார் பண்ணிக்குவியா?
என்ன ஆள்
நெல் வேணுங்க.
நெல் வாங்க ஆள் எல்லாம் வரும். நம்ம தான் நெல் வாங்க தான் ரூபாயை நெல்லை வித்தாச்சா, விலையை வச்சு தான் நெல் மூட்டையோட வித்தாச்சா, இப்போ விலையை வச்சு தான் கொடுக்கணும்.
யாரு
ஆஹா
கப்புண்டே வெட்டி போடுவேன்.
ஆ எதுக்கு
நெல் வேகம் வரும்.
ஏன்டா திண்டு பிடிக்க தின்றுக்கியே ரூபா கணக்கு இல்லை.
யார்கிட்ட வாங்கி தின்னுருக்கா?
அவர் ஒரு வயல் நட்டிருக்காரு. அந்த வயலில் ஒரு ரூபா செலவழிக்காமல் நட்டிருக்கான். ஏன்ட ரூபாயை பிடுங்கி பிடுங்கி. இதில் வேற அவன் சவதியில் நடக்க நான் நடக்க முடியப்பா சவதிக்கல, எனக்கு கால் வலிக்கும். ஒரு ரூபா செலவில்லாமல் நட்டுட்டு என்கிட்ட பிடுங்கி பிடுங்கி தின்னுட்டு நெல்லை கொடுக்கக்கூடாதான். சோனாக்கிற இங்கே வரைக்கும் கிடக்குன்னா வீட்டுக்கு ஒரு நாளைக்கு பிடிங்கிட்டு போகணும். என்ன தண்ணி கசையுது இதில்? எங்கள் ஐயா தண்ணி கசையுது இடத்த முதிக்காது. இங்க பாருங்க, இப்படி தான் முதிக்காது. இப்படி தான் நல்ல வேலை பார்ப்பாரு ஐயா. ஆனால் என்ன பிடிக்கிறதுக்குன்னா உடனே தும்பா.
நீ சின்ன வாங்கிட்டு
ஆமாம், நீ இதே இப்படி தானே பேசி என்ன கெடுத்து விடுத. போ போ, உங்கள் வரப்பெல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த மண்ணை வெட்டி எங்கே வெளி கொண்டு வச்சியே? ஆ போ, அங்கடி போ,
இப்படி போல
இங்கே போ, இப்படி போ, இப்படி போ, அந்த வரப்பில் போய் போயிடலாம். போ, வெளியே போ. வயலை சுற்றி பார்க்கறதுக்கு தெரியலையா, குழி போகலையா. வரப்பே போனால் தானே தெரியும் தண்ணி உடையுதா இல்லையா. நம்ம வயல் மேட்டு வயல், அது பள்ள வயல். இந்த வரைக்கும் தான் சோனாக்கிறேன். உங்களுக்கு அன்னைக்கு காமிக்க மறந்துட்டேன். இங்கே பாருங்க தெரியும். என்னது கேமரா மறைக்கோ. பாருங்க, இதான் சோனாக்கிறேன். அது பூ பூத்துருக்கு பாருங்க, இப்படி தான் இருக்கும் சோனாக்கிறேன். நல்ல வாலிப மாதிரி ஓடுதாம்ல எங்கள் ஐயா. போடு நடு வயலுக்குள்ள பாருங்க, ஓடுது பாருங்க. வரப்பாட்டில் நமக்கு நடக்கு சலப்பல சலப்பலாம் நடக்கு. அவையோ ஓடுதா என்ன பெத்தம்மா. இது நம்ம வயல் இல்லை, அதனால இந்த வரப்புல இப்படி ஓடுதான்.
இந்த வயலுக்கு போடணுமா?
இந்த வயலுக்கு உரம் ஒன்று கொஞ்சம் வெளுத்து கிடக்கலாம். வெளுத்து கிடக்க மருந்து அடிச்சா சரியா யோ. இந்த வயலில் மூடி எப்படி இருக்கு பத்திரா? இந்த வயலுக்கும் அந்த வயலுக்கும் வித்தியாசம் இருக்கா? 22 நாளில் பிடிங்கி நடணும், புரியுதா? இந்த வயலில் எப்படி இருக்கு பத்திரா?
அடுத்த வருஷம் அந்த வயக்காட்டு நல்ல நடணும்.
விதை எடுத்து வச்சுக்கணும். உம்ம வயக்காட்டிலேருந்து விதை எடுத்து வச்சுக்கணும். என்ன
அவங்கிட்ட செலவும் இல்லாமல் வேணும்.
கையை வச்சு அறுத்துக்கணும் ஒரு வயலில் ஒரு வாரமாக. நம்ம கோயில் வயலில் கூட என்ன
கோயில் வயலில் இருக்கக்கூடாது.
கோயில் வயலில் தான் இருக்கணும். கோயில் வயலில் இருக்கணும். என்ன பெத்த அம்மா. நோயெல்லாம் தெரியல. ஊர் நிலவரம்லாம் எப்படியா இருக்கு?
ஊர் கிருஷ்ணாண்டா பயிர் கொடுத்தாச்சு.
அப்படின்னு என்னமோ சொல்லுது புலம்புது. நாட்டு நிலவரம் எப்படி இருக்கு? ஊருக்குள்ள இந்த பொங்கப்படி கொடுத்தாங்கல்ல 3000 ரூபா, அதுக்கு என்ன சொல்லுதாங்க?
ஓட்டுக்கு ரூபா 3000 கொடுத்துருக்கோம்.
அவங்களுக்கு ஓட்டு போடணுன்ட்டு.
ஆமாம்.
அப்போ யாருக்கு ஓட்டு போடணும்?
எவனுக்காவது ஓட்டுக்கு போடணும், நல்லையும் பார்த்து போடணும்.
நல்லவன் பார்த்து போடணுமா?
ம்.
நல்லவன் பார்த்து.
இல்லை என் குடும்பத்தை ஓட்டுக்காக
ம்
ஓட்டுக்காக 3000 கொடுத்துருக்கான்.
ம் 3000 ரூபா ஓட்டுக்காக.
ம்.
சரி தான். இப்போ ஒரு வழியாக வலிக்கு வந்துட்டோம் போ.
பொம்பளை ஏமாத்துறதுக்கு 3000 ரூபா கொடுக்கணும்.
பொம்பளை ஆளுக்களை ஏமாத்துறதுக்கு ஓட்டு நம்ம நாட்டில் பொம்பளை ஆளுக்கு ஓட்டு தான் அதிகமாக இருக்குது போல.
ஆமாம்.
இப்போ பேசாமல் ஒவ்வொரு பொம்பளை ஆளுக்கும் உங்கள் ரேஷன் கடை, இந்த ரேஷன் கடை சேலை கொடுத்ததுக்கு பதிலாக பட்டு சேலை கொடுத்துருப்பாங்கன்னா பொம்பளை பிள்ளை ஓட்டை போட்டுருவோம்.
ஆ ஆ
என்ன
ஆ ஓட்டுக்காக என்னன்னாலும் பண்ணுவான்.
நீர் யாருக்கு ஓட்டு போடுவீ?
நான் நல்லவனை பார்த்து போடணும்.
நல்லவங்களை பார்த்து போடணும். ஆளை சொல்ல மாட்டேன் கம்பளி. இதெல்லாம் உஷாராக இருக்காங்க.
இந்த வரப்ப இந்த பீடி எடாத இந்த இங்கே கல் இருக்கு,
ம் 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 இந்த பொலிச்சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். பொலிச்சண்டை இவன் கிட்ட இருந்தானா ஊரில் மட்டும் பொலிச்சண்டை வந்துடும்.
இதில் இருக்கு.
ஆ பாருங்க, இதில் இருக்கான், இதில் இருக்கான். ஆ இதில் இருக்குது. ஆ சொல்லு. அது நேரில் வெட்டணுமா? எங்கே போகுது? நம்ம சாவுது அளக்கண்ணைக்கு நம்ம இடம் நம்ம கையில் இருக்க போகுது. எதுக்கு இப்படி சண்டை போடணும்? பக்கத்து போய்க்கார புள்ள இந்த வேலை தான் பார்க்கா. நான் ஒவ்வொருத்தனையும் பதில் சொல்லி முடியலை,
ஏ இதில் பாதி காட்டுக்கு இங்கே வளர்ந்துருக்கு, அதுக்கு அங்கே வளரல.
வளரலை. அதில் உரக்கால் இல்லை, அவன் மரத்தை போட்டு இழுத்துட்டு வந்துட்டாமையா. புரியுதா? சோளம் நட்டுட்டு நம்ம இந்த தப்பு பண்ணிட்டு வந்த நெட்டியை மட்டும் முன்னாடி விதைச்சி போட்டு போனேனுமே பயிர் தாறுமாறாக வந்திருக்கும்.
ம்
இது என்ன உள்ளே ஏதோ லாந்திருக்கியோ?
வெட்டி
யோ அதில் லாந்திருக்கு ஏதோ பண்ணியா இருக்குமா? காட்டு பண்ணி
அதில் பார்த்து மீன் மிதிக்கிறியா
இங்கே மதிக்கலாம். ஊழியர் மட்டும் பாரு. எது அதில் தகடி பாருங்க.
இல்லையா?
தொழில் இரு கிடக்கா?
இதில் துண்டி தடுக்குது
ஏதோ வெட்டியிருக்கு அப்படி தானே? குருவி வெட்டியிருக்கு.
இல்லை, துண்டி தடுக்குது. இதுக்கு அங்கே பயிர் விஷம் இல்லை, இதுக்கு அங்கே நல்லா இருக்கு.
ஆ அதான் பயிர் ரொம்ப உயரத்துக்கு வந்துட்டேன். வரோம். இது தேஞ்சு கிடக்குற பயிர். புழு வெட்டியிருக்கா இல்லை குருவி வெட்டியை போட்டிருக்கா?
ம் ஒன்றும் தட்டலை.
கோரை தானே அது.
கலக்க கலக்கு நட்டுருக்கான்.
நடுவே கலக்கத்தான். ஆனால் நாற்றை கப்பு கப்புன்னு எழுதி வச்சுட்டு வாழ்வேன். அப்படி தானே?
ம்
நாற்று வச்சதுலாம் தான் நடுவே மட்டும் கொஞ்சம் கிட்ட வச்சுருக்கணும். ஆனால் இது மேனி விழுந்துடும். இது கணக்குக்கு இதில் 35 மூடை நெல் வரணும். 30 மூடை 35 மூடை வரணும்.
ரெண்டு மூடை.
2 மூடை கணக்குக்குன்னா 40 மூடை வரணும். இந்த ஒரு 2 வயல்லையும் சேர்த்து இந்த வரும். இது நட்ட ஆளோ கையில் தீ வைக்க எத்த ஒரு அடிக்கு ஒரு நடுவே கொடுமையாக கொண்டு விட்டுருக்கான். இது ரொம்ப மோசமாக இருந்தது. நான் தான் உரத்தை கப்புன்னு அதில் விட்டேன். உன் மகன் என் போட்ட உரம் இடம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது.
நெல் பயிர் ஏன் நெஞ்சு உயரத்துக்கு தான் இருக்குது. ஏன்னா இது அம்மன் பண்ணி இருக்க பத்திலா, நான் வரப்பில் நடந்து வரதால அது கீழேயும் நான் மேலேயும் தெரியுது, அவ்வளோதான். உள்ளே நடந்தோம்னா நான் தான் உள்ளே இருப்பேன். ஏன்னா தொழி வேறு ஒரு அடி ஒன்றரை அடி கீழே இறங்கிருமா.
வியாபாரத்துக்கு ரூபா தருவானா?
யாரு?
பாருங்க.
என்ன ரூபா?
இந்த வியாபாரம் நெல் வாங்கி கொடுங்க.
நெல் யார்கிட்ட வாங்கி கொடுக்க போறீரு?
சம்சட்டை.
அது வாங்கிக்கிட்டு நமக்கு அதுக்கு ஆள் நான் மட்டும் சொல்கிறேன். நமக்கு ஆள் அதுக்கு நான் பார்க்க. நீ சம்சாயிட்ட வாங்கி ரூபாய் மட்டும் கரெக்டாக கொடுத்துரும். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நம்ம வயல் எப்படி இருக்குது? எங்கள் ஐயா எப்படி போகிறாரு பாருங்க. அதையும் ஒரு ஃபோட்டோ. பயிரை பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆவார மூட தொட்டு அங்கே இங்கே ஒன்றை தொட்டு ஏதேதோ பண்ணுதது அனக்காக. ஐயோ ஐயோ,
மச்சானை பார்க்க போறியா?
மச்சான் போன்னு யார்கிட்டயும் பேச்சு நடக்காரு. இதில் வரி எங்குடி போறிய? எங்கள் மச்சான் அவர் இருக்கார்ல, அவரை பார்க்க போகுது. ஆவாரம் பூவை தொட்டு வழி நல்லா டிசைன் டிசைனாக போட்டிருக்கீங்களே. சரி கிளற பாருங்க, எங்கள் கிளற எப்படி போகுது? சிங்க மாதிரி நடக்க.